வணக்கம், என் பேர் விஷ்ணுங்க. நேற்று ஈவினிங் 3:30க்கு தனுஷ்கோடியில் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிடுங்க. இது என்ன ஈவெண்ட்னா, fastest men to cover 500 kilometers in a road bike. இந்த ஈவெண்ட் எதுக்கு பண்ணேன்னா, women safety and say no to drugs, போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடுக்கு ஒரு இனிஷியேட்டிவுக்காக இந்த ஈவெண்ட் நான் பண்ணனுங்க. நேற்று ஆஃப்டர்நூன் 3:30க்கு ஃப்ளாக் ஆஃப் பண்ணி தனுஷ்கோடியில் அரிச்சல் முனையில், லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா, அங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி Madurai, Theni, Dindigul, Oddanchatram, Palladam and reach Coimbatore morning 6:38 ஏஎம்க்கு. Total cover distance வந்து 500 kilometers in the span of 15 hours and 8 minutes.
இது என்ன மோட்டிவ்?
இது மோட்டிவ் வந்து purely women safety and say no to ட்ரக்ஸுங்க.
நீங்க அங்க யார் ஃபிளாக் ஆஃப் பண்ணது?
அங்கே வந்து சந்தேஷ் ஐபிஎஸ்ங்க, Superintendent of Police, Ramnad district. And இங்கே வந்து Commissioner sir, District SP sir and Devanathan sir, Divya madam எல்லாம் வந்திருந்தாங்க. நீங்கள் இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா, எனக்கு first say no to drugs தான் இருந்துச்சு. இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்காக we thought something ஏதாவது பண்ணலாம் இதுக்குன்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அண்ட் இது பிங்க் பேட்ரோல்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் சிஎம் லான்ச் பண்ணியிருந்தார் 2 வீக்ஸ் பேக். அதுக்கும் சேர்த்து ஒரு ப்ரொமோஷனுக்கு நாங்கள் பண்ணோம். இதுக்கு முன்னாடி வந்து சைக்கிளிங்கில் ஒரு நாலு ரெக்கார்டு வச்சுருக்கேனுங்க. ஃபாஸ்டஸ்ட் மெனுக்கு 1000 கிலோமீட்டர்ஸ், அது வந்து போதைப்பொருள் தமிழ்நாடுக்கு 2022இல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து காரில் ஒரு நாலு ரெக்கார்டு, மூணு ரெக்கார்டு பண்ணியிருக்கேனுங்க. ரெஸ்பான்ஸ் ஸ்டார்டிங் அண்ட் மிட்ல நல்லா இருந்துச்சு. மதுரை அண்ட் ராமேஸ்வரம் நல்லா இருந்துச்சுங்க. நான் ஸ்டாப்புங்க. டோட்டலாக 15 ஹவர்ஸ் அண்ட் 8 மினிட்ஸில் வந்து ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணியிருப்போம், அவ்வளோதான் மொத்தம். அவேர்னஸ் அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது மக்கள் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் அங்கே very happy to initiate பண்ண நல்லா அவேர்னஸ் பண்ணாங்க. Official record Asia and India இப்போ சார் கொடுத்துட்றாரு. சாரி, ஏஷியா அண்ட் இந்தியா இப்போ சார் கொடுத்துருவாரு. கின்னஸ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். It will take ஒரு 60 days to 90 days வந்துடும். Fastest men to cover 500 kilometers in road bike. தனிநபர் 500 கிலோமீட்டர் ரோட் பைக்கில் எந்த அளவுக்கு ஷார்ட் டைமில் பண்ண முடியுங்கிற ஒரு ரெக்கார்டுங்க இது. ரிஸ்க்கு வந்து எஸ், ஸ்டார்டிங்கில் வந்து விண்டு, வெரி பேட் விண்டுங்க. அது வந்து தனுஷ்கோடி எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப ரெண்டு பக்கம் கடல் நடுவில் ரோடு. ஒரு 24 25 கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மண்டபம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, 44 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் கொஞ்சம் it was easy and night ஆயிடுச்சு, it was good easy. இதுக்கு முன்னே நான் பண்ண ரெக்கார்டு வந்து 17 மணி நேரம் 10 நிமிஷங்க. ராமேஸ்வரம் டு தனுஷ்கோடி டு கோயம்புத்தூர் 410 கிலோமீட்டர் தானுங்க. லூப் எடுத்தேன், அதான் 500 கிலோமீட்டர் வரும். அதுக்காக அந்த லூப்புக்காக 500 கிலோமீட்டர்ஸுங்க.